ஹலோ யூடியூப் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். கொய்யா இலைகள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இலை தாங்க. ஸோ ஈஸியாக கிடைக்குதே கொய்யா இலை தானே அப்படின்னு அலட்சியமாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதனுடைய பயன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அலட்சியப்படுத்தவே மாட்டீங்க. ஸோ எந்தெந்த முறைப்படி சாப்பிட்டா நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்றத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கணும், உங்கள் முகம் பார்க்க பளபளன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உடனே கொய்யா இலையை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா இலையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடிய பண்புகள்லாம் ஒரு டோட்டல் ஸ்கின் கேராக இருக்குங்க. இதை நம்ம ஒரு ஃபேஸ் பேக்காக ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸும் மறையும். ஒரு டோட்டல் ஸ்கின் கேராகவே இது ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸ் எல்லாம் மறையும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து இந்த புண்கள் வந்த தழும்பு, இந்த தையல் போட்ட தழும்புகள்லாம் மறையாமல் இருக்கும். அந்த தழும்புகள் மறையிறதுக்கு கூட இந்த கொய்யா இலைகளை அரைச்சி நீங்கள் ஃபேஸ் பேக்காக போட்டுட்டு வரலாம். நம்ம ஸ்கின்னும் நல்லா பளபளக்கும், ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கொய்யா இலையோட கஸ்தூரி மஞ்சளையும் சேர்த்து கூட அரைச்சி ஃபேஸ் பேக்காக போடலாம். நல்லா வந்து ஒரு டோட்டல் ஒரு ஸ்கின் கேர் அப்படின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா இலை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும். நிறைய பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வயிறு வந்து பெருசாக இருக்கும், தொப்பையாக இருக்கும், தேவையில்லாத கொழுப்புகள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து வயிறு பெருசாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தொடைகளெல்லாம் அதிகமான வந்து அந்த கொழுப்பு சதைகள் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த கொய்யா இலைகளை தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 2 ஒரு 3 இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிடலாம். இல்லை நீங்கள் ஒரு டீயாக கூட இதை தயார் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். இந்த கொய்யா இலை டீ எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கிறதுக்கு அதிக அளவு வேலை செய்யுதுங்க நம்ம உடம்புல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இருதயத்தோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம இருதயத்துக்கு எந்த வித எஃபெக்ட்டுமே ஏற்படாமல் பாதுகாக்குங்க. கொய்யா இலை தானே அப்படின்னு அலட்சியமாக நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வேலைகளை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் டைமில் நிறைய பெண்களுக்கு, அதாவது பீரியட்ஸ் டைமில் வலி ஏற்படும் இல்லைங்களா? அந்த வலியை கூட இந்த கொய்யா இலைகளை நம்ம எடுத்துக்கும் போது குறைக்கலாம். ஸோ அதாவது கொய்யா இலை டீயாக நீங்கள் போட்டு குடிக்கும்போது இந்த வலியிலிருந்து கண்டிப்பாக நம்ம நிவாரணம் பெறலாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜென்ரேஷனுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தானதாக இருக்கிறதில்ல. அதனால் நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிக அளவில் இருக்கிறது இல்லைன்றதுனால எந்த நோய்கள் வந்தாலும் டக்குன்னு நம்மளை வந்து தாக்கிடுதுங்க. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கிறதுக்கும் இந்த கொய்யா இலை நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கொய்யா இலையில பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், விட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள்லாம் அதிகமான அளவு இருக்கிறதுனால இது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நல்லா ஸ்ட்ராங்காக்கி நம்ம உடம்புல வந்து எந்த வித நோயுமே தாக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போலாம் நிறைய சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டோன்னே ஐயோ டைஜஷனே ஆக மாட்டேங்குது, ஒரு மாதிரி உபசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கும் இந்த கொய்யா இலையை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. இது வந்து வீக்கத்தையும் குறைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம குடலோட இயக்கத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதனால் நமக்கு வயிற்றுப்போக்கெலாம் வராமல் நம்ம தடுக்கலாம். நீங்கள் இந்த கொய்யா இலைகளை நல்லா வந்து இப்போ ரெகுலராக கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நல்லா அலசிட்டு காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் டீயாக போட்டு குடிக்கலாம். இல்லை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணியில் கலந்து குடிக்கலாம். இந்த முறைப்படி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல்ல சொன்னது தான், இந்த உலகமே நம்ம எப்போ எந்த நோய் தாக்கும் அப்படின்ற தொற்று பரவும் அப்படின்றதே நமக்கு தெரியறதில்ல. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய இப்போலாம் வந்து கொரோனா வந்து பாதிப்பு ஏற்பட்டு நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்தித்து தான் வந்திருக்கிறோம். அந்த மாதிரி எப்போ எந்த தொற்று பரவும் அப்படின்னே நம்ம தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஜென்ரேஷனில் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போயும் நம்ம அப்படி தானேங்க வாழ்ந்துட்டுருக்கோம், எப்போ எந்த நோய் தொற்று பரவும் அப்படின்னு தெரியாமல். ஸோ இனி பயம் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆரோக்கியமான பொருளெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த கொய்யா இலையில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி பண்புகள்லாம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி பண்புகள்லாம் பார்த்திங்கன்னா இருமல், சளி மற்றும் சுவாச பிரச்சனைகள்லாம் வராமல் பாதுகாக்குங்க. அதுவும் தொற்று நோய்களை எதிர்த்து இது போராடக்கூடிய சக்தி இந்த கொய்யா இலையில் அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த கொய்யா இலை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு நமக்கு என்ன இருக்கோ இல்லையோ, ஆனால் வீட்டுக்கு ஒரு 100ல் 90% வீடுகளில் கண்டிப்பாக ஒரு டயபிட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்க, அதாவது சுகர் பேஷண்ட் இருக்காங்கங்க. அந்த சுகர் பேஷண்ட்லாம் இந்த கொய்யா இலை டீயை நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கொய்யா இலை டீயை மறக்காமல் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும் படிப்படியாக சுகரோட லெவலை குறையிறத. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு குறைஞ்சதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கொய்யா இலை டீ எப்படி போடணும் அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொய்யா இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5-6 அல்லது கொய்யா இலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க கொய்யா இலைகளை. அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மிளகு ஒரு 5-6 போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதனோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கணும். ஸோ நம்ம 2 டம்ளர் தண்ணி வச்சோன்னா 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஸோ பாருங்கள், நல்லா அதனுடைய எசன்ஸ்லாம் இறங்கிடுச்சு. அவ்வளோதாங்க கொய்யா இலை டீ. இது ஒரு சாதாரணமான ஒரு ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கொய்யா இலை. இதை மட்டும் நீங்கள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குடிக்கிற 48 நாளில் உங்களுக்கு சுகரோட லெவல் கண்டிப்பாக வந்து குறைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் வந்து நிறைய பேர் கொய்யா இலையை சாப்பிட்டு தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மேஜிக் நடக்குமா. இன்னும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புற்றுநோய் நிறைய வந்து பரவிட்டுருக்கு. அந்த அபாயத்தை கூட இதை குறைக்குங்க. இந்த கொய்யா இலைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது இது வந்து அந்த புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய சக்திகள்லாம் இந்த கொய்யா இலைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி இது தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ அதுக்கும் இந்த கொய்யா இலை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கொய்யா இலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல சிக்கலான அந்த கார்போஹைட்ரேட்டுகளை கூட சர்க்கரைகளாக மாற்றுவதை தடுக்கின்றதுங்க. அதனால் நம்ம உடம்பு வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கொய்யா இலை டீயாகவோ இல்லை நம்ம சொன்ன மாதிரி பொடி செஞ்சுட்டு சுடுதண்ணியில் கலந்து குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம்.
ஒரு 30 நாள், அதாவது 1 மந்த் நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கொய்யா இலை தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சோங்க. இந்த கொய்யா இலை பண்ணக்கூடிய மேஜிக்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஃபுல்லாக. இனிமேல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கொய்யா இலை தானே அப்படின்னு அலட்சியப்படுத்த மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அலட்சியப்படுத்தாதீங்க. ஸோ எங்கே கிடைச்சாலும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து இந்த யூஸ்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டில் இடம் வசதி இருந்தால் உடனே இந்த கொய்யா மரம் வாங்கி நட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதிகமான அளவு பயன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோ நெக்ஸ்ட் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.